இன்றைய நிகழ்ச்சியில் திமுக நட்சத்திர பேச்சாளர் sivajikrishnamurthy வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
பாக்குறேடா.
வா மச்சான், வா மச்சான், எவ்வளவு வருஷம்டா ஆச்சு உன்னை இப்படி பார்த்து.
நட்சத்திர பேச்சாளர்,
ஸ்டார் பேச்சாளர்.
என்ன நட்சத்திரம்? வால் நட்சத்திரமா?
துருவ நட்சத்திரம்.
ஆனால் நிறைய சர்ச்சையில் மாட்டிக்கிறீங்க.
சர்ச்சை இருந்தால் தான் மனுஷன்.
அப்புறம் மன்னிப்பு கேட்டிருக்கீங்களே.
என் கட்சி என் தலைவர்கிட்ட நான் கேட்குறேன்.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம்.
என்ன ஒரு அண்ணாமலை வந்துட்டாரு,
என்ன என்னைய தேடுறாங்க?
பயமே இல்லையா உங்களுக்கெல்லாம்?
யாருக்கு? என்னை பொறுத்தவரைக்கும் காலி பெருங்காய டப்பா
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவ்வளோதான்.
முன்னாள் ஐபிஎஸ்ங்க.
அதையே நான் கிராஸ் செக் பண்ணிட்டு என் தலைவர்கிட்ட மன்றாடி கேட்டிருக்கேன்.
இவன் ஃப்ராடா மாமா, இவனை பார்த்து ஏன் பயப்படுற?
ஊரில் இருக்கிற அக்யூஸ்ட் அத்தனை பேரும் இப்போ பாதுகாப்பு தேடி பாஜகவுக்கு தான் போகிறான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்டஸ்டன்ட் எல்லாருமே லாரி லாரியா வந்திருக்காங்க. வெளியூர் ரவுடிங்க எல்லாருமே கத்தி கடப்பாறை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இவங்கெல்லாம் தொடர்ந்து இருக்காங்களே.
பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணி விஷயத்தில் சேர்க்கவே சேர்க்காதீங்க.
ஏன்?
மரத்துக்கு மரம் தாவறது குரங்குன்னு தானே சொல்லுவாங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் எங்கன்னா குரங்கை பாருங்கள், தாவாது அது.
ஏன்?
பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து அது தாவறதை நிறுத்திடுச்சு. இப்போ நம்மளை விட இவன் பயங்கரமாக தாவறாங்க.
ஏன்?
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
அவர் வந்து வாரிசு அரசியல் எதிர்க்கிறார்.
இப்போ அவரு ராமதாஸோட வாரிசு இல்லையா? இப்போ அவரு
வாரிசு அரசியல் எதிர்க்கிறாருன்னு பார்த்தீங்க. இப்போ அவங்க குடும்பத்தில் வாரிசு இல்லை, வேற ஆளே இல்லையா கட்சியில் அப்படின்னு கேட்குறாரு.
ஆமாம், அதே தான் நானும் திருப்பி கேட்குறேன். உன் பொண்டாட்டி விட்டா வேறு ஆளே இல்லையா எம்பிக்கு நிறுத்துறதுக்கு?
நியாயமான கேள்விதான்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
நாங்கள் யாரை துணை முதலமைச்சர் ஆகணும், யாரை அமைச்சர் ஆகணும், அது எங்கள் கட்சி வேலை. இது எப்படி இருக்குதுன்னு சொன்னால், இன்னொருத்தன் பெட்ரூமில் எட்டி பார்க்குறது எவ்வளோ அசிங்கமோ, அசிங்கம் தானே.
அசிங்கம் தான். இதெல்லாம் பெட்ரூமா? இது கட்சி இல்லை?
வேற என்ன சரி, கட்சி இன்னொரு கட்சியை எட்டி பார்க்குறது இன்னொருத்தன் வீட்டை.
அப்படி சொல்லுங்க.
ஏங்க, எனக்குன்னு ஒரு பாணி, ஒரு ஸ்டைலு.
நீங்கள் இப்படிலாம் பேசுறதுனால தான் ஐயா கோவம் வந்து சொல்லிட்டாரு, இனிமேல் எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையும் இந்த திராவிட கட்சியுடன் கூட்டணி கிடையாது.
யார் சொல்லிட்டாரு?
ஐயா ராமதாஸ் ஐயா.
இப்போ போன எலெக்ஷனில் எந்த திராவிட கட்சி கூட கூட்டணி வச்சார்?
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அப்படி ஒரு வேளை நான் வச்சேன்னா என் தாயோடு உட உடலுறவு கொண்டதற்கு சமம்னு சொன்னார் ஐயா.
நம்ம ஐயாவா?
உங்க ஐயா.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
அவர் பேசுனத நீங்கள் வந்து சொல்கிற பாயிண்ட்டு கரெக்டு.
என்ன?
அவர் சொன்ன மாதிரி சொல்ல நீங்கள்.
என்னன்னு?
உன்னை வந்து கோட்டையில் வந்து நான் பார்க்கணுமா, எனக்கு அவமானமாக இருக்குது, எனக்கு அவமானமாகுது.
உங்ககிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாள் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
நீ வாழ்ந்தாலும் செத்தாலும் உன்னை அரசாட்சி பண்ணுறது எங்கள் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின். எதை கேட்கணுன்னாலும் வாங்கணுன்னாலும் அவர்கிட்ட தான் வந்து கேட்கணும். அவர்கிட்ட வந்து பார்க்குறதும் கேட்குறதும் உனக்கு அவமானமாக இருந்தால் அதுக்காக தான் இப்போ டெப்டி சிஎம் போட்டோம். எங்கள் சின்னவர்கிட்ட வந்து கேட்டு என்ன வேணுமோ வாங்கிக்க சொல்லுவோம்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ஒழிச்சிருவேன் அழிச்சிருவேன் பள்ளம் தோண்டி பொச்சிருவேன்னு சொல்கிறான்ல, அவனுக்கெல்லாம் சமாதி கட்டுறது தான் எங்களுக்கு வேலையாகுது.
குமாரு,
இப்படியே புதைச்சி புதைச்சி சின்ன சுடுகாடே பண்ண போற.
இப்படி தைரியமாக பேசுறீங்க. Vijay எல்லாம் வந்துட்டாருங்க, ஏதாவது ஆக போகுதுங்க.
வரட்டும்னு இந்த ஐயோ சாமி, நீங்கள் வைகோ கூட்டத்தை பார்த்தீங்களா?
கூட்டத்தை பார்த்தீங்களா? கூட்டத்தை பார்த்தீங்களா? எப்படி கூட்டம்?
அப்போ நீங்கள் பிறந்துட்டீங்க, நான் பிறந்திருப்பீங்க. ஏன்னா மீச மீசெல்லாம் வளர்ந்துருக்குது உங்களுக்கு.
பார்த்தேன் பார்த்தேன். என்ன பயங்கரம் உங்களுக்கு கம்மியாக வளர்ந்துருக்கு தலைவர்.
ஆமாம், ஆனால் வயசு அதிகம்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
என்னதான் வயசானாலும் குரங்கு மரத்தை தாண்டது விடுதா என்ன?
ஆமாம், விடாது.
விடாது. சொல்லுங்க.
அதுக்கு தான் எங்கள் அமைப்பு செயலாளர் தெளிவாக சொன்னார், காய்த்த காய்த்த மரம் தான் கல்லடி படம்,
எங்க அவரும் வாரிசு அரசு எதிர்க்கிறாரு. அந்த மாநாடுல அந்த நிகழ்ச்சியில தன்னுடைய மனைவியை கூட கூப்பிடல அவரு. ஏன்னா அதை வாரிசா இருந்துடக்கூடாதுன்னு தனித்துவமா பண்ணிக்கிறாருங்க.
வரமாட்டான்ட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ ஆ ச்சீ. முடியாது முடியாது.
இப்போ தான் ஆயிரத்தி எட்டு செல்ஃபோன் வச்சுக்கிறீங்க. இந்த தடவுற ஃபோன் வைக்கிற பழக்கம் எனக்கு இல்லை.
ஆ
இப்போ மரியாதைக்கு தடவுற ஃபோன், அதுக்கு முன்னாடி நான் அமுக்குற ஃபோன் தான் வச்சுருந்தேன், அமுக்குற ஃபோன் தான் வச்சுருந்தேன்.
தப்பு தப்பா எனக்கு தோணுது.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மக்கள்கிட்ட போக சொல்லுங்கள், செருப்பால் அடிப்பாங்க. ஏங்க ஏன் வாயை கலர்றீங்க நீங்கள் வேறு?
நான் எங்க கலவரம்? அவர் சொன்னதுதான் கேட்டேன் உங்களுக்கு.
ஆ சொல்லி தான் பாருங்களேன். இன்றைக்கி இதே ஊரில் உங்களை வெளுத்து வச்சு வெ வெளுத்துட்டு போயிடுறேன்.
யார் நீங்களா?
ஆ வேற
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
நாங்கள் வாரிசு அரசியல். அவன் கருவில் தியாகி தெரியுமா உங்களுக்கு? கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி மூணாம் மாதமாக இருக்கிறா, அந்த கருவை கழிச்சிருவாங்க. இந்த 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 தமிழ் பண்பாடு தெரியுமா, கலாச்சாரம் தெரியுமா உனக்கு?
தெரியாது எனக்கு.
ஆ அந்த மாதிரி ஆச்சுன்னா அந்த குழந்தைய கலைச்சிருவாங்க.
ஆ ஆ சரி.
இது இது கருவாகி க கலைச்சிருன்னு. அந்த கருவில் எவ்வளோ அவமானப்பட்டவன் தெரியுமா உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு?
பொய் வாழ்வா வலியே தீர்வா.
ஒரு மாநிலத்துக்கு ஒரு துணை முதலமைச்சர் தான் தர முடியும். ஒரு மாநிலத்துக்கு ஒரு முதலமைச்சர் தான் இருக்க முடியும். என்ன நீங்கள் வாயை கலர்றீங்க?
கலர்ல
ஒரு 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 லெவல் தான்.
ஆ
நான் உணர்ச்சி உள்ள மனுஷன். நான் அடிக்கடி ஸ்டேஜ்லேயே சொல்லுவேன்,
ஆ வேணாங்க வேணாங்க வேணாம் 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 இல்லை வேணாங்க.
இருங்க, நீ வேணான்னு சொன்னால் நான் இருக்க முடியாது.
கூட்டம் நிற்கிறாங்க, பிரச்சனை ஆகிடுங்க உங்களுக்கு.
நீ
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே.
இப்படி ஒரு பயந்தாங்கோலிக்கு இன்டர்வியூ கொடுத்து எனக்கு அவமானமாகுது.
நான் பயந்தாங்க இல்லையா?
வேற என்ன
ஸ்ட்ரைட்டாக போயிடலாமா?
மிஸ்டர் தீச்சட்டி மன்னாரு.
என்னத்த ஸ்ட்ரைட்டாக போகிறது கேளு.
அவன் அவன் சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, இந்த விமர்சனத்துக்கு பதில் என்னன்னு கேட்டோம்னா அதுக்கு விளக்கம் கொடுங்கன்னா நான் பயப்படுறேன்றீங்களா?
ம்
मजा आ गया, <laughs> मजा आ गया।
பத்து தேர்தலில் நிற்கிறான், ஒரு கவுன்சிலர் ஜெயிக்க யோகியதை இல்லாதனை பற்றி.
அதெல்லாம் வேணாம் எனக்கு பேச சொல்லுங்க.
ஆ என்னது என்னது?
அதாவது நிற்க தெரியுதுல்ல, எம்எல்ஏ இல்லை எதுவும் இல்லை, கவுன்சில் இல்லை, ஒண்ணுமே இல்லை தெரியுது.
ஆமாம், அப்புறம் மலையை பார்த்து நாய் குலைக்குது.
அடிக்கடி சீன்றார்ல. ஏன் திமுக தலைவர்கள் அசிங்கமாக பேசுறாரு, திமுக சார்ந்தவங்களை அசிங்கமாக பேசுறாரு, திமுக சார்ந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் அசிங்கமாக பேசுறாரு, எல்லாரும் பேச எல்லாரும் பொறுத்துனே போறீங்க. அதாவது பரவாயில்ல. இப்போ இஸ்லாம் சமுதாய மக்கள் வன்மையாக பேசிக்கிறாரு, இதுவும் பொறுத்துட்டு போகணுமா?
ஆமாம், வர தேர்தலில் அவங்க வேலையை காட்டுவாங்க. இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது.
அவங்க காட்டுவாங்க, நீங்க என்ன காட்டுவீங்க?
வாய் வலிக்குது சார், எனக்கே வெக்கமாக இருக்குது.
ஏன்
என்னை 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 கட்சி விட்டு நீக்கிறதுக்கு வழி தேடுறீங்க நீங்கள்.
அந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஏன்?
ஏங்க அதான் சொல்கிறேன் இல்லைங்க, அவன் ஒரு முட்டாள்னு சொல்கிறேன். இன்னும் என்ன சொல்ல சொல்கிறீங்க? ஒரு முட்டாளுக்கு போய் நான் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா?
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்னை மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனோட போட்டோ ஒன்று தான் அவருக்கு ஆயுதம்.
போட்டோ மட்டும் இல்லை, ராணுவ பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டார்.
ஆமாம், அது வேற பாருங்க, தட்ட தட்ட தட்டன்னு சுற்றி சுடுதான்.
A K forty seven, A K seventy four.
அந்த நேரத்தில் ஒருத்தன் வந்து சார் செல்ஃபின்றான்.
ஆ,
கோயிலை போட்டு கொளுத்துங்க சார் ஆள் கட்சான்னா.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், அந்த பக்கமே போகல. பொய் சொல்லிக்கிட்டு அந்த பேரை வச்சுக்கிட்டு அந்த இலங்கை தமிழர்கள் ஆதரவாளர்களுக்கு உலகம் பூரா இருக்கட்டும் பணத்தை வாங்கிக்கின்னு அந்த பணத்தில் குளிர் காஞ்சிக்கின்னு அந்த கட்சியில் இருக்கிறவனெல்லாம் பணக்காரன்லாம் ஏழையாக்கி இப்போ போகிறவன்லாம் என்ன கதியில் போகிறான்? இத்தனை லட்சம் வச்சுருந்தேன், இந்த தொழிலில் இருந்தேன், என்னை ஏழையாக்கிட்டாரு அப்படி தானே சொல்லிட்டு போகிறான்.
என்னடா ஏ
சீமான்லாம் ஒரு ஆள் கிடையாது. வந்து கேட்குறதுக்கும் நாதி இல்லாதவன், நான் பதில் சொல்கிறதுக்கும் தகுதி இல்லாதவன். அந்த ஆளை விடுங்க.
இப்போ உங்களுக்கு தகுதியானவங்க யார் தாங்க? seeman தகுதியானவர் இல்லை, dr ramadoss தகுதியானவர் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி தகுதியானவர் இல்லை, அண்ணாமலை தகுதியானவர் இல்லை, யார் தான் தகுதியானவர்?
ஒன்று ஒன்றா தான் முளைச்சி வருது, அதுவே தானாக கருகி காஞ்சி காஞ்சி செடியை கொட்டி இன்னொன்று முளைஞ்சி இப்படி தானே வந்துட்டு இருக்குது. சொல்லுங்கள், இந்த எழுபத்தஞ்சி வருஷம் வரலாறு எடுத்து சொல்லுங்கள், எத்தனை வந்தது எத்தனை போச்சு. இதுதான் எனக்கு தெரியும்.
இப்படியே ஆணவத்தில் பேசாதீங்க, புரியுதா?
ஏய், ஆணவத்தில் ஆடாதடா. ராணுவத்தில் அழிஞ்சவங்களை விட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகம்.
ஏங்க உங்க முன்னாடி ஒருத்தன் கொள்ளடிக்கிறான்னு சொல்றேன், நாங்க வச்சுக்கோ நாங்க வச்சுக்கோன்றீங்க, நீங்களும் வச்சிருக்கீங்க, இன்னொருத்தன் வச்சுக்கிறாங்க, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம்
யார் கேட்கறது? ஆட்சி நீங்க தானே கேட்கறீங்க, நீங்க தானே கேட்கணும்.
ஆமாம்.
என்ன மாமா சாவுறாங்க குழந்தைங்க.
அவனா லூசா?
என்ன பண்ண சொல்கிறீங்க?
என்ன பண்ண, ஏதாவது படி தொலைங்க, என்ன பண்றது, என்ன பண்ண என்ன பண்ண கேட்டு இருப்பீங்களா?
செத்தா செத்தாலும் செத்தாலும் பரவாயில்ல, நான் இப்படி தான் வச்சிருப்பேன்னு சொல்கிற ஒரு ஜடம் நாட்டில் ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ண சொல்கிறீங்க? செத்தாலும் பரவாயில்ல, நான் இப்படி தான் வச்சிருப்பேன்னு சொல்கிற ஒரு ஜடம் நாட்டில் ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ண சொல்கிறீங்க? அந்த நெருக்கடியை உண்டாக்குவோங்க.
எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், ரெண்டு தேர்தல் முடிஞ்சிச்சு.
ஆமாம்,
என்ன மாமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது இப்ப தேர்தல்.
இருபத்தாறு வருதுங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
sivajikrishnamurthy, மக்கள் உங்களை நம்புறாங்க. இந்துத்துவ கட்சி வரக்கூடாது, பாஜக வரக்கூடாது, நமக்கு பாதுகாப்பே திமுக தான் சொல்லி மக்கள் நம்புறாங்க. அந்த நம்பிக்கைக்கு நன்றி தெரிவிங்க. மக்களுடைய பிரச்சனை கூர்ந்து கவனிங்க, அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைங்க, அதற்கான முயற்சி பண்ணுங்க. வாய் இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் பதில் சொல்லுன்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே தப்பிச்சு போவாதீங்க, இது நல்லதில்லை.
கண்டிப்பாக
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இப்போ அறிக்கை கொடுத்துருக்கீங்களே.
விடுபட்டு போனவர்களை ஆராய்ந்து
ம்
அதை தரோம் அதை தரோம்.
ஐயோ, நீங்கள் கேட்காததா எப்பா சாமி, நீங்கள் கேட்காததா?
என்ன கேட்க என்ன கேட்காதா என்ன?
பச்சை பச்சையா வண்ட வண்டியா யார் யாரை பற்றியும், ஐயோ அசிங்க அசிங்கமா அந்தரங்கத்தை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் பெண்களை பற்றியும், ஐயோ ஐயோ நீங்கள் பேசவே இல்லையா?
அடையாங்க, தப்பு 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 தப்பு.
ஏன் தப்பு?
என்னங்க வண்ட வண்டியா பச்சை பச்சையா? என்னங்க வண்ட வண்டியா?
பிரான்ஸ்ல தயாரிச்ச வாட்சை இந்தியாவில் கையில கட்டியிருந்தா அது தேசபக்தியாடா? ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா?
சரி கிருஷ்ணமூர்த்தி, உங்களுடைய பொன்னான தொகுதிக்கு பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்க விளக்கம் அளித்தீர்கள். உங்கள் கட்சியோ இல்லை உங்கள் பெட்ரூமோ யாரும் திருட போகிறதில்ல. நீங்கள் ஜாலியாக இருங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா.